ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன பதிவு. அதாவது இன்னைக்கு இருக்க மனுஷனை நாளைக்கு காணும். வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நெஞ்சில் வந்து வைராக்கியம், கெடும்பு, இதெல்லாம் வச்சு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் இப்போ பண்ணுறது உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அது இதாகும். ஏன்னா வந்து மனுஷங்களுக்குள்ள மனுஷங்க வந்து இல்லை, ரொம்ப ரொம்ப வந்து அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறது, அவங்க செய்கிற வேலையை ஏதாவது பண்ணணும்னு பண்ணுறது. நீங்கள் என்ன பண்ணாலும் யாருனாலும் அவங்கவுங்க கடவுள் அவங்கவுங்களுக்கு கூலி கண்டிப்பாக கொடுப்பான். ஏன்னா நீங்கள் பண்ணுறது சரியா தப்பானி நம்ம இங்கே நம்ம சரின்னு செய்கிறத நம்ம செய்கிறோம், சரி அப்படின்னு நினைக்கிறத நம்ம செய்கிறோம். ஆனால் கடவுள் விஷயத்தில் வந்து அது தப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதுக்குள்ள பலனை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இது வந்து செய்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், ஓகேவா? கடவுள் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கார். நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம். நீங்கள் வந்து மனுஷங்களுக்கு பயப்பட வேணாம், கடவுளுக்கு கண்டிப்பாக பயப்படுங்க. அவர் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற வேலைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கூலி கொடுப்பார். யாரையும் சபிக்காதீங்க, யாரையும் வந்து வாயினால் எதுவும் சொல்லாதீங்க. நீ அப்படி போயிடுவ இப்படி சொல்லாதீங்க. கடவுள்கிட்ட சொல்லுங்கள், கடவுளே, உங்க கடவுளே, நீங்கள் இவங்க இப்படி பண்ணுறாங்க, நீங்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள், நீங்களே என்ன வேணாலும் பண்ணுங்கள். அமைதியாக போகிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நிறைய விஷயங்கள்ல நிறைய இடங்கள்ல அமைதியாக போயிருக்கேன். ஏன்னா என்னுடைய எனக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, நான் வந்து அமைதியாக போகணும். ஏன்னா வந்து நமக்கு லைஃப்பில் நிறைய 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 விஷயம் இருக்குது. இவங்கெல்லாம் டார்கெட் பண்ணால் நமக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க பண்ணுறது, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க எல்லாம் அவங்க சொல்லிட்டு அதே இடத்துல தானே இருப்பாங்க. நம்ம அடுத்து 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 போயிட்டே இருக்கணும். நம்ம வேலை எதுவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். கடவுள் வந்து அவங்கவுங்க செய்கிறத அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக கூலி கொடுப்பாங்க. கவலைப்படாதீங்க, ஓகேவா? நிறைய பேருக்கு நிறைய மனக்கவலைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய வேதனைகள் எல்லாம் இருக்கும். எல்லாமே கடவுள்கிட்ட நமக்கு வந்து எல்லாமே வந்து கடவுள் தான். அவர்கிட்ட வந்து போய் சொல்லி மன உருகி எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, நீ செய் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வந்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்குள்ள பலன் அவங்க அனுபவிப்பாங்க. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போகலாம். நீங்கள் போய் அவங்க சொல்கிறதுக்கு ஆர்கியூ பண்ணணுமோ ஏதாவது சொல்லணுமோ தேவை கிடையாது. நம்ம வேலை எது அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? நம்ம வந்து கரெக்டாக இருந்தால் எல்லாருமே இருப்பாங்க. நான் என்னுடைய விஷயங்கள்ல நான் நிறைய அடிபட்டு அடிபட்டு தான் மேலே வந்திருக்கேன். நிறைய விஷயங்கள்ல நிறைய நிறையனா நிறைய விஷயங்கள் நான் அடிபட்டு தான் வந்திருக்கேன். என்னுடைய வந்து வேதனைகளை, வலிகளை வந்து சொன்னா நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு வந்து சொல்கிறதுக்குள்ள இது இல்லை. இது மீடியா வந்து நம்மளுடைய வேலைகள் பார்ப்போம். அவங்கவுங்க செய்கிற பிரச்சனைக்கு அவங்கவுங்க கர்மா அனுபவிப்பாங்க. அவங்க வந்து அவங்க நினைக்கிறாங்க அது வந்து இதாயிரும், நம்ம என்னது அப்படின்னு நினச்சிட்டு அதெல்லாம் வேண்டாம். அவங்கவுங்க இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கிடுவாங்க. கடவுள் பார்த்துக்கிடுவார். கடவுள் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கார். நீ இங்கே விளைக்கிறத அங்கே போய் அறுவடை பண்ணுவ. கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இங்கே நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அங்கே அறுவடை பண்ணுவீங்க. என்னையும் சேர்த்து தான். விதைச்சா நான் அறுவடை பண்ணுவேன், நீங்கள் விதைச்சா நீங்கள் தான் அறுவடை பண்ணுவீங்க. கவனமாக இருங்க. எல்லா விஷயங்களுக்கும் வந்து நம்ம எல்லா விஷயங்களுக்கும் நம்ம பார்த்து பொறுத்து பொறுமையாக போகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை மக்களே. ஓகேவா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோஸு ஹெல்ப் பண்ணுங்கள், வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you very much. Bye.